tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்திரிகை செய்தி அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து, ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் UGC வழிகாட்டு நெறிமுறைகளின் அடிப்படையில் மாநில தகுதி தேர்வு TNSET கணினி வழி தேர்வுகள், அதாவது CBT computer based test March 6 முதல் 9 வரை நடத்தி முடிக்கப்பட்டு உத்தேச விடை குறிப்பு 13 மார்ச் 2025 வெளியிடப்பட்டது. தேர்வர்கள் இணைய வழியில் ஆட்சேபனை செய்ய வழிமுறைகள் ஏற்படுத்தப்பட்டது. தேர்வர்களிடமிருந்து பல்வேறு வகையில் பெறப்பட்ட கோரிக்கைகளை குழுக்கள் ஏற்படுத்தி பரிசீலனை செய்யப்பட்டது. இதன் அடிப்படையில் தொழில்நுட்ப பிழை காரணமாக, அதாவது டெக்னிக்கல் எரர் காரணமாக வெளியிடப்பட்ட உத்தேச விடை குறிப்புகள் திரும்ப பெறப்படுகின்றன. எனவே தற்போது மீண்டும் உத்தேச விடை குறிப்புகள் மற்றும் தேர்வர்களின் ரெஸ்பான்ஸ் ஷீட் வெளியிடப்படுகிறது. தேர்வர்களின் ரெஸ்பான்ஸ் ஷீட்டை இணையதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. தேர்வர்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ள உத்தேச விடை குறிப்புகள் மற்றும் தேர்வர்களின் ரெஸ்பான்ஸ் ஷீட்டின் அடிப்படையில் ஏதேனும் ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பினால் இணைய வழி மூலமாக மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்க வேண்டும். ஆட்சேபனைகளை 27/3/2025 பிற்பகல் 6 மணி வரை தெரிவிக்கலாம். மேலும் பாட வல்லுநர்கள் முடிவே இறுதியானது என்று அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் கார்டு கொடுத்துருக்காங்க. TNSETல இருந்து உங்களுக்கு வந்து கொடுத்த உத்தேச விடை குறிப்புகளை திரும்ப பெற்றிருக்காங்க. திரும்ப பெற்றதும் இல்லாமல் அதுக்கடுத்து வந்து ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் வெளியிட்டிருக்காங்க இப்போது தற்போதைய நிலைமைக்கு. ஸோ மேபி அதில் வந்து இப்போ கொடுத்துருக்கிற விடை குறிப்புகளில் உங்களுக்கு ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை ஆட்சேபனையும் தெரிவிக்கலாம் அப்படின்ற தகவலும் கொடுத்துருக்காங்க. தெரிவிக்க விரும்புகிற நபர்கள் 27ஆம் தேதி வரையும் உங்களுக்கான டைம் அப்படின்றது இருக்குது. ஸோ கொடுக்குறவங்க கொடுங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.